அத்தியாயம் 247, ஏழாம் நிலை மிருக தலைவன் பாகம் 1. ஒளிரும் பொன் பந்து மூலம் கற்றுக்கொள்வது எளிமையாக இருந்தது. அதில் ஆன்மீக ஆற்றலை செலுத்தினால் போதும். ஆனால் அதை முழுமையாக புரிந்து கொள்ள தொடர்ந்து பயிற்சி செய்ய வேண்டும். அதை எப்படி பயன்படுத்துவது என்பது லாங்ஹோசெனின் மனதில் பதிந்த ஒளியின் பிரகாசத்தில் இருந்து தெளிவாக தெரிந்தது. இது நிச்சயமாக நித்திய கோபுரம் அவனுக்கு அளித்த நினைவுகளின் ஒரு பகுதியாக இருந்தது. எந்த தயக்கமும் இல்லாமல் லாங்ஹோசென் உடனடியாக அசுர வேட்டையை கற்றுக்கொண்டான். இப்போது அவனுக்கு தாக்குதல் திறன்கள் குறைவாக இருந்தன. இந்த அசுர வேட்டையின் அபாரமான வலிமையை அவன் சொந்த கண்களால் பார்த்திருந்தான். அவனது தோழர்களுடன் பகிர்ந்த உயிர்சக்தி இல்லாவிட்டால் அந்த ஒரு அடி அவனை முடித்திருக்கும். ஆன்மீக ஆற்றலை செலுத்திய பின் பொன்பந்து மெல்ல மறைந்தது. அசுர வேட்டையை பயன்படுத்துவதற்கான அறிவு அவனது மனதில் பதிந்தது. அதை ஒரு முறை முயற்சித்தவன் இந்த வேட்டையின் ஆக்ரோஷமான வலிமையை உணர்ந்தான். ஆனால் இதை செயல்படுத்த 1000 அலகுகள் ஆன்மீக ஆற்றல் தேவைப்பட்டது. இது ஆச்சரியமூட்டும் அளவு அதிகமாக இருந்தது. நீலமலை ஒளியின் மலர் போன்ற மந்திரங்களைப் போல இதன் ஆற்றல் செலவு அதிகமாக இல்லை என்று தோன்றினாலும் நீலமலை ஒளியின் மலர் ஒரு ஆயுதத்தால் வந்த கூடுதல் திறனாக இருந்தது. அது ஆயுதத்தின் ஆன்மீக ஆற்றல் தூண்டுதலில் இருந்து வலிமையை பெற்றது. மேலும் அதன் வலிமை மட்டுமல்ல, அதன் வீச்சும் பெரியது. ஆனால் அசுரவேட்டையின் தாக்குதல் வீச்சு ஆன்மீக ஆற்றலின் எல்லைக்கு மட்டுமே இருந்தது. அதே நேரம் அசுரவேட்டையின் நன்மைகளும் இருந்தன. 5 மீட்டர் தூரத்திற்குள் எதிரிகள் பயன்படுத்தும் எந்த தவிர்ப்பு திறனையும் இது பொருட்படுத்தாது. இந்த ஒரு காரணமே அதன் பெரும் ஆற்றல் செலவை ஈடுகட்ட போதுமானதாக இருந்தது. எல்லாவற்றையும் கணக்கில் கொண்டால் இந்த திறனை பயன்படுத்துவது எளிதல்ல. ஆனால் தாக்குதல் வகையில் இது 6ஆம் நிலையில் மிகச்சிறந்த ஒன்றாக இருந்தது. இது வீரர்களுக்கும் காவல் நைட்களுக்கும் பொருத்தமான திறனாக இருந்தது. ஒளியின் அலைகளின் வலிமை கூட்டப்பட்டால் இந்த தாக்குதலின் வலிமை எந்த அளவுக்கு இருக்கும்? அவனது பயன்களை ஒப்பிடும்போது அசுர வேட்டை நிச்சயமாக அவனது வலிமையை அதிகரிக்கும். ஆனால் மிக முக்கியமான பரிசு நித்திய கோபுரத்தில் இருந்து அவனுக்கு கிடைத்த தகவல்கள். ஆன்மீக ஆற்றல் திறன்களைப் போலவே முக்கியமானது. ஆனால் இங்கு கற்றுக்கொள்ளக்கூடிய திறன்கள் புனித மரண மந்திரங்களுக்கு மட்டும் அல்ல என்பது தெளிவாக தெரிந்தது. இந்த தகவல் எந்த பொக்கிஷத்தை விடவும் மதிப்பு மிக்கதாக இருந்தது. இங்கு தங்கி பயிற்சி செய்தால் அவனது வலிமை மற்ற இடங்களை விட பல மடங்கு வேகமாக வளரும். ஆழமாக மூச்சு இழுத்து லாங்ஹோசென் தனது உணர்ச்சிகளை அமைதிப்படுத்த முயன்றான். தனது தோழர்களை இங்கு அழைத்து வர ஏதாவது வழி கண்டுபிடிக்க வேண்டும் என்று நினைத்தான். வேறு யாராக இருந்தாலும் இந்த இடத்தை தனியாக வைத்திருக்க நினைத்திருப்பார்கள். ஆனால் லாங்ஹோசென் அப்படி நினைக்கவில்லை. தனியாக வந்தால் இந்த ரகசியத்தை வைத்திருக்கலாம், அவனது வலிமையும் வேகமாக வளரலாம். ஆனால் பேய்களின் வலிமையை எதிர்கொள்ள எப்படி தனியாக 72 பேய் கடவுள்களை எதிர்க்க முடியும்?
அது முட்டாள்தனமான கனவாகவே இருக்கும். ஒளியின் வாரிசு நல்லவனாகவும் நேர்மையானவனாகவும் மட்டுமல்ல, பல அடிப்படை குணங்களையும் கொண்டிருந்தான். ஆரம்பம் முதல் இறுதி வரை லாங்ஹோசென் இங்கு தனியாக வருவதைப் பற்றி நினைக்கவே இல்லை. ஹாவ்யு, போகலாம் என்று லாங்ஹோசென் மெதுவாக சொல்லி அவனது முதுகில் ஏறினான். ஹாவ்யு மூன்று தலைகளும் ஒரே நேரத்தில் கர்ஜித்து நித்திய கோபுரத்தின் வாசல் வழியாக வெளியேறியது. அவர்கள் டவர் ஆஃப் இட்டர்னிட்டி விட்டு வெளியேறிய அந்த நொடியில் லாங்ஹோசெனின் மார்பில் இருந்த நித்திய இசை எரியும் நிலக்கரி போல உணர்ந்தான். அதன் வெப்பத்தால் அவன் புலம்பினான். உடனே கூர்மையான ஹிஸ்ஸிங் ஒலி வெடித்தது. லாங்ஹோசெனின் உடலில் இருந்து பொன் ஒளி பரவி அவனையும் ஹாவ்யுவையும் உள்ளடக்கியது. ஹிஸ்ஸிங் ஒலி தொடர்ந்து கேட்டாலும் அவர்களுக்கு எந்த காயமும் ஏற்படவில்லை. திரும்பி பார்த்தவன் நித்திய கோபுரத்தின் திசையில் இருந்து எண்ணற்ற பேய்கள் 10 மடங்கு வேகமாக வெளியேறுவதைக் கண்டான். கோபுரத்தின் சாம்பல் நிற ஒளி தீப்பிழம்புகள் போல தோன்றியது. சில நொடிகளில் அந்த பேய்கள் கோபுரத்துடன் முழுமையாக ஒட்டிக்கொண்டன. அடுத்த கணத்தில் லாங்ஹோசென் தனது வாழ்நாள் முழுவதும் மறக்க முடியாத காட்சியைக் கண்டான். கூம்பு வடிவ குகையின் உச்சியில் ஒரு பெரிய கருப்பு துளை மெதுவாக விரிந்தது. முழு குகையையும் அதிர வைத்து கோபுரம் ஒளிக்கதிர்களின் முறுக்கலில் மங்கலாகி ஒரு ஒலியுடன் மறைந்து போனது. கருப்பு துளை மூடப்பட்டு அதன் பரந்த வடிவம் திடீரென மறைந்தது. ஹிஸ்ஸிங் ஒலிகளும் தானாக நின்றன. மார்பில் இருந்து எரியும் உணர்வு மறைந்து லாங்ஹோசனுக்கு ஒரு விளக்க முடியாத இணைப்பு உணர்வு ஏற்பட்டது. ஒரு எண்ணத்தால் மட்டுமே இந்த பாலத்துடன் இணைய முடியும் என்று தோன்றியது. ஹாவ்யூ லாங்ஹோசனை சுமந்து சிறு பச்சை மிதவை நுட்பத்தை பயன்படுத்தி அவனை இலகுவாக்கி அவனது வழிகாட்டுதலில் சுவர்களை ஏறியது. இறங்கிய நேரம் ஆபத்தாக இருந்தாலும் அது அறியப்படாத இடத்திற்கு சென்றதால் தான். ஆனால் ஹாவ்யுவின் உறுதியான கால்களால் சுவர்களை எளிதாக ஏறியது. திடீரென லாங்ஹோசென் தனது இடுப்பில் இருந்த பதிவு ரத்தினத்தை தொட்டபோது ஆச்சரியமடைந்தான். அவனது முகம் அழகற்றதாக மாறியது. நித்திய கோபுரத்தின் கண்டுபிடிப்பால் ஏற்பட்ட அதிர்ச்சியில் பதிவு ரத்தினத்தை நிறுத்த மறந்துவிட்டான். கோபுரத்தின் உள்ளே உள்ள எல்லாம் பதிவாகியிருந்தால் நான்காம் படைவீரர் பேய்வேட்டை பிரிவினரிடம் என்ன சொல்வது? இந்த பணிக்காக எப்படி அறிக்கை அளிப்பது? நித்திய கோபுரத்தின் ரகசியம் கோவில் கூட்டணிக்கு வெளிப்படுத்தப்படுவதை பற்றி அவன் பயப்படவில்லை. ஆனால் முக்கியமான விஷயம், இந்த கோபுரத்தின் திறவுகோலான நித்திய இசை அவனது உடலின் ஒரு பகுதியாக மாறிவிட்டது. இது அவனை பெரும் சிக்கலில் ஆழ்த்தும். ஒரு அதிர்ஷ்டத்தை எதிர்பார்த்து லாங்ஹோசென் பதிவு ரத்தினத்தில் ஆன்மீக ஆற்றலை செலுத்தி அதில் உள்ளவற்றை ஆராய்ந்தான். பதிவு ரத்தினத்தில் இருந்து ஒரு ஒளி வெளிப்பட்டு ஒரு மீட்டர் விட்டமுள்ள பிம்பமாக மாறியது.
குகைக்குள் நுழைந்ததில் இருந்து பதிவு தொடங்கியது. ஆன்மீக ஆற்றலை கட்டுப்படுத்தி பதிவுகளின் காட்சி வேகத்தை லாங்ஹோசன் கட்டுப்படுத்தினான். இது அவனது இடுப்பில் தொங்கியதால் ஒளியின் அலைகளை புரிந்துகொள்ளும் செயல்முறையை பதிவு செய்ய முடியவில்லை. ஒவ்வொரு முறை ஹிஸ்ஸிங் ஒலியை எதிர்க்கும் செயல்முறையை மட்டுமே பதிவு செய்தது. லாங்ஹோசனின் கட்டுப்பாட்டில் ரத்தினம் குகையின் அடிப்பகுதிக்கு அவன் வந்த தருணத்தை அடைந்தது. இரண்டு பேய்கள் அவனை தாக்கிய தருணம் மட்டுமே பதிவாகியிருந்தது. அதற்கு பிறகு காட்சி திடீரென மங்கலாகி எல்லாம் நின்று போனது. வேறு எதுவும் இல்லையா? பதிவு ரத்தினத்தில் மீண்டும் ஆன்மீக ஆற்றலை செலுத்தி பார்த்தவன் முடிவு அதேதான். பேய்கள் அவனை தாக்கிய காட்சியில் பிம்பம் நின்று போனது. நித்திய கோபுரம் பதிவு ரத்தினத்தின் பதிவு திறனுக்கு அப்பாற்பட்டு இருந்தது. லாங்ஹோசன் ரத்தினத்தின் உள்ளடக்கங்களை ஆராய்ந்து கொண்டிருக்கையில் புலம்பல் குகையின் நுழைவாயிலில் காட்சி அமைதியாக இல்லை. யாரோ வருகிறார்கள் என்று காவலுக்கு பொறுப்பேற்ற ஹான் டவோசி திடீரென குகையின் நுழைவாயிலுக்கு வந்தான். இது அவர்கள் தாங்களே மூடிய குகையாக இருந்தது. மலையின் அமைப்பு காரணமாக எல்லோரும் உட்கார்ந்த நிலையில் மட்டுமே இருக்க முடியும். ஹாவ்யு வெளியேறிய பின் குகையின் இடம் பெரிதாகியது. இப்போது வெளியே இருட்டாக இருந்தது, விடியல் நெருங்கிக் கொண்டிருந்தது. இவை மிருக பேய்கள். நான் அருகில் செல்ல விரும்பவில்லை. சுமார் 30 இருக்கலாம். நாம் அழித்த மிருக தளபதியை விட வலிமையான ஒரு மிருகம் அவற்றை வழிநடத்துகிறது. அவை மலையின் இந்த பக்கத்தில் இருந்து வந்தவை. நம்மை கண்டுபிடித்துவிட்டதாக தோன்றுகிறது என்றான் ஹான் டவோசி. அவனுக்கு இரவில் பார்வையை அதிகரிக்கும் ஒரு திறன் இருந்தது. அதனால் மலையின் மறுபக்கத்தில் நடக்கும் இயக்கங்களை பார்த்தான். போருக்கு தயாராகு. லூக்ஸி, குழு போரை வழிநடத்துவதில் எனக்கு விருப்பமில்லை. எனவே இந்த போரை நீ வழிநடத்து. எப்படியாவது ஹோசென் திரும்பும் வரை நாம் தாக்கு பிடித்து நிற்க வேண்டும் என்று கையேர் மெதுவாக சொன்னாள். இவ்வளவு விரைவாக மிருகங்கள் வருவதை யாரும் எதிர்பார்க்கவில்லை. ஆனால் அவர்கள் இருப்பது எப்படி தெரிந்தாலும் ஹோசென் திரும்பும் வரை எதிரிகளை எதிர்கொள்ள வேண்டியிருந்தது. மிருக தளபதியை விட வலிமையான ஒரு மிருகத்தை நிச்சயமாக எளிதில் கையாள முடியாது. கையேரின் அழகிய கண்கள் இரவில் பளபளத்து உறுதியுடன் ஒளிர்ந்தன. லாங்ஹோசென் இவ்வளவு நேரமாக திரும்பாததால் அவள் அமைதியாகவும் பொறுமையாகவும் இருப்பது போல தோன்றினாலும் உள்ளுக்குள் அவள் எல்லோரையும் விட பதற்றமாக இருந்தாள். ஆன்மா இணைப்பு கட்டுகள் இருந்ததால் லாங்ஹோசென் ஆபத்தில் இல்லை என்பதை உறுதியாக அறிந்திருந்தாள். இல்லையென்றால் அவனை தேடி சென்றிருப்பாள். இப்போது பணிவு காட்டும் நேரமல்ல என்பதை லூக்ஸி அறிந்து தலையசைத்தான். லாங்ஹோசென் இல்லாததால் நமக்கு மைய காவல் நைட் இல்லை. போர் நடக்கும் போது குகையில் உறுதியாக பாதுகாப்பு அமைப்போம். அவற்றை இப்போது கவர்ந்திழுப்போம். மந்திரவாதிகள் குகையில் இருக்க நெருக்கமான போராளிகள் நுழைவாயிலை பாதுகாப்பார்கள். கையேர், நீயும் ஹான் டவோசியும் வெளியே எதிரிகளை தொந்தரவு செய்யுங்கள். லீ சின், நீயும் வெளியே இரு. உன் ரோஸ் யூனிகார்னின் பறக்கும் திறனை பயன்படுத்தி எங்களுக்கு ஆதரவு அளி.
லூக்ஸி ஒரு தளபதியாக திறமை குறைந்தவனல்ல. ஒருவேளை லாங்ஹோசெனின் முன்னறிவு மற்றும் பொது நிலைமையை ஆராயும் திறனுக்கு இவன் ஈடாக இல்லாமல் இருக்கலாம், ஆனால் போர் நேரத்தில் குழுவை வழிநடத்தும் திறமை அவனுக்கு இருந்தது. Han Yu, Tian Yan, Wang Yuan Yuan, Sima Xian ஆகியோர் குகையை விட்டு வெளியேறினர். ஹான் யூ தனது பொறுப்புகளை யாரும் சொல்லாமலே அறிந்து விரைவாக தனது உடைகளை அணிந்தான். கையேறும் ஹான் டவோசியும் இருளில் மறைந்தனர். லீ சின் ஒரு தாக்கும் நைட் ஆக இருந்தாள். பாதுகாப்பு நிலையை பிடிப்பது அவளது பலமல்ல. ஆனால் லூக்ஸியின் அறிவுறுத்தலின்படி ரோஸ் யூனிகார்னின் மேன்மையை காட்டினாள். ஆனால் தன்னை வெளிப்படுத்தாமல் இருக்க குகையின் மேல் ஏறி எப்போது வேண்டுமானாலும் ரோஸ் யூனிகார்னை அழைக்க தயாரானாள். எதிரிகளுக்கு குகையில் எத்தனை எதிரிகள் இருக்கிறார்கள் என்று தெரியாது. ஹான் டவோசி இரு கைகளிலும் கருப்பு குத்துவாள்களை பிடித்து புலம்பல் குகையின் மேல் பகுதியில் ஒரு பாறைக்கு பின்னால் மறைந்தான். ஆனால் அப்போது கையேர் மறைந்துவிட்டதைக் கண்டான். உடனே எவ்வளவு வித்தியாசமான வலிமை என்று நினைத்தான். கையேரை ஒரு இலக்காக அவன் ஒருபோதும் நினைத்ததில்லை. முன்பு குருடாக இருந்த கையேர் மிகவும் வலிமையாக இருந்தாள். இப்போது பார்வை திரும்பிய அவள் எவ்வளவு வலிமையாக இருப்பாள். அவனும் அவளைப் போலவே அசாசின் கோவிலைச் சேர்ந்தவனாக இருந்தாலும் அவளது கடந்த கால பயிற்சி முறை மிகவும் சிறப்பு என்பதால் குருடாக இருந்தாள் என்று மங்கலாகவே அறிந்திருந்தான். இருளில் கலந்த கையேர் குகையின் அருகில் நிற்காமல் மலையின் திசையில் மெதுவாக நடந்தாள். போர் நேரத்தில் ஒரு அசாசினின் பயன்பாடு வரையறுக்கப்பட்டிருக்கும். அசாசின்கள் நேரடி தாக்குதலில் சிறந்தவர்கள் அல்ல. ஆனால் இந்த நிலைமை அவளுக்கு மிகவும் பொருத்தமாக இருந்தது. தனியாக செல்லும்போது தோழர்களின் பாதுகாப்பு பற்றி கவலைப்படாமல் தனது போர் வலிமையை முழுமையாக வெளிப்படுத்த முடியும்.